அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அதாவது ஷஅபானினுடைய மாதம் பிறை நான்காக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த இந்த துஆவை நாமும் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வறுமை, ஏழ்மை, அதே போன்று இழிவு, அதே போன்று அநீதி ஏற்படுவதை விட்டும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள். அதனை அவர்கள் பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஷஅபானினுடைய மாதம். இந்த ஷஅபானினுடைய மாதத்தின் பிறை நான்கை நாம் இன்று கடந்திருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வருடம் நாம் விடுபட்ட நோன்புகளை, அதாவது ரமலானுடைய காலத்தில் நம்மால் பிடிக்க முடியாமல் போன நோன்புகளை பிடிப்பதற்குரிய மிகவும் கடைசி காலங்கள் இந்த ஷஅபானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கின்றது. அதற்குள் நாம் அந்த நோன்புகளை பிடித்துக் கொள்வோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷஅபானினுடைய மாதம் மிகவும் முக்கியமான ஒரு மாதம். அதிகமான நல்லமல்களை செய்து நாம் ரமலானுக்காக தயாராகுவோம், ரமலானை வரவேற்போம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை, ஏழ்மை, இழிவு ஆகியவற்றை விட்டும், அதே போன்று நமக்கு அநீதம் இழைக்கப்படுவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ர் வல் கில்லா வத்தில்லா வ அஊது பிக மின் அஸ்லிம அவ் உலம்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ர் வல் கில்லா வத்தில்லா வ அஊது பிக மின் அன் அஸ்லிம அவ் உல்லம் என்று வரக்கூடிய இந்த துஆ. இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், வறுமை, ஏழ்மை, இழிவு ஆகியவற்றை விட்டும், நான் பிறருக்கு அநீதம் செய்வதை விட்டும், பிறரின் அநீதிக்கு ஆளாவதை விட்டும் நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அபூதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.